Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation.
Hello children, நாம் இன்னைக்கு பிளேசஸ் பற்றி பார்க்க போகிறோம். பிளேசஸ்னால் என்ன சில்ட்ரன்? இடங்கள். பிளேசஸ்னால் தமிழில் இடங்கள். நம்ம விதவிதமான இடங்களுக்கு போவோம் இல்லையா? அந்த இடங்கள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? ஆர்டிக், ஆர்டிக் சேர்த்து சில்ட்ரன். ஆர்டிக், ஆர்டிக். ஆர்டிக்னா என்ன சில்ட்ரன்? பனி பிரதேசம். ஆர்டிக்னா தமிழில் பனி பிரதேசம். சேர்த்து சில்ட்ரன். ஆர்டிக் பனி பிரதேசம். பீச், பீச். பீச்னா என்ன சில்ட்ரன்? கடற்கரை. பீச்னா தமிழில் கடற்கரை. சேர்த்து சில்ட்ரன். பீச் கடற்கரை. சிட்டி, சிட்டி. சிட்டினா என்ன சில்ட்ரன்? நகரம். சிட்டினா தமிழில் நகரம். சேர்த்து சில்ட்ரன். சிட்டி நகரம். டெசர்ட், டெசர்ட். டெசர்ட்னா என்ன சில்ட்ரன்? பாலைவனம். டெசர்ட்னா தமிழில் பாலைவனம். சேர்த்து சில்ட்ரன். டெசர்ட் பாலைவனம். ஃபார்ம், ஃபார்ம். ஃபார்ம்னா என்ன சில்ட்ரன்? பண்ணை. ஃபார்ம்னா தமிழில் பண்ணை. சேர்த்து சில்ட்ரன். ஃபார்ம் பண்ணை. ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட். ஃபாரஸ்ட்னா என்ன சில்ட்ரன்? காடு. ஃபாரஸ்ட்னா தமிழில் காடு. சேர்த்து சில்ட்ரன். ஃபாரஸ்ட் காடு. மவுண்டெயின்ஸ், மவுண்டெயின்ஸ். மவுண்டெயின்ஸ்னால் என்ன சில்ட்ரன்? மலைகள். மவுண்டெயின்ஸ் தமிழில் மலைகள். சேர்த்து சில்ட்ரன். மவுண்டெயின்ஸ் மலைகள். பார்க், பார்க். பார்க்னா என்ன சில்ட்ரன்? பூங்கா. பார்க்னா தமிழில் பூங்கா. சேர்த்து சில்ட்ரன். பார்க் பூங்கா. சி, சி. சீனா என்ன சில்ட்ரன்? கடல். சி கடல். சேர்த்து சில்ட்ரன். சி கடல்.
Space, space. ஸ்பேஸ்னா என்ன சில்ட்ரன்? விண்வெளி. ஸ்பேஸ்னா தமிழில் விண்வெளி. Say with me children, space, விண்வெளி. மறுபடியும் ரிவைஸ் பண்ணலாமா children? Say with me. Arctic பனி பிரதேசம். பீச் கடற்கரை. சிட்டி நகரம். டெசர்ட் பாலைவனம். ஃபார்ம் பண்ணை. ஃபாரஸ்ட் காடு. மவுண்டெயின்ஸ் மலைகள். பார்க் பூங்கா. சீ கடல். ஸ்பேஸ் விண்வெளி. Very good children.